அன்பிற்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆறுதலின் வார்த்தையின் மூலமாக திரும்ப ஒரு விசை நான் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இந்த வார்த்தை கேட்கிறீர்கள் என்று நம்பி நான் உங்களோடு கூட இருக்க விரும்புகிறேன். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை ரூத்தின் புஸ்தகம் சரித்திரம் 3ஆம் அதிகாரம் அதன் முதல் வசனத்தை நான் வாசிக்க கேட்கலாம். பின்பு அவள் மாமியாகி நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ? ரூத், நகோமி, மாமியாரும் மருமகளும் மோவாப் தேசத்திற்கு போய் நகோமி தன் கணவனை 2 பிள்ளைகளையும் இழந்து போனாள். ஒரு மருமகள் ரூத் மட்டும் அவளோடு திரும்பி வந்தாள். அவள் பாட்டுக்கு வேலை செய்வாள். பாவம், மாமியார் கவனித்துக் கொண்டிருக்கிறாள். இவ்வளவு ஓடி ஓடி உழைக்கிறாளே, இவள் வேற தேசத்து பெண், வேற கோத்திரத்து பெண், ஆனால் நம்ம ஊர்ல எனக்காக ஏன் கூட வந்து இப்படி உழைக்கிறாளே? நகோமிக்கு எண்ணம் வந்தது. உடனடியே பேசினாள். என் அன்பு மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படிக்கு நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாமல் இருப்பேனா? கவனியுங்கள், ஒரு மனுஷன் வாழ்க்கை சுகமாய் இருக்க வேண்டும், சௌக்கியமாய் இருக்க வேண்டும். அது தன் மாமியாருக்கு வந்தது. அவளும் விதவை, இவளும் விதவை. ஆனால் மூத்த விதவைக்கு இந்த எண்ணம் வருகிறது. சுகமாய் வாழ்வதற்கு ஒரு சௌக்கியமான நிலைமை தேவை. ஒரு வாழ்க்கையின் ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு குடும்பம், கொஞ்சம் நிலம், கொஞ்சம் வீடு வாசல், இவையெல்லாம் ஒரு மனுஷனுக்கு அத்தியாவசிய தேவை. அதுதான் சௌக்கியமான வாழ்க்கை. இங்கே சொன்னால், நீ சுகமாய் வாழ்ந்திருக்க நான் சௌக்கியத்தை தேடாமல் இருப்பேனா? அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நிறைய தேவனுடைய பிள்ளைகளை குறித்து நான் சாட்சி சொல்ல வேண்டும். இன்றைக்கும் நீ சௌக்கியமாய் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக தம்முடைய ஜீவனை சிலுவையில் அர்ப்பணித்திருக்கிறார். நீ சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும், சாபமான வாழ்க்கை அல்ல. அவர் சாபத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார், உன் தரித்திரத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார். நீ சுகமும் சௌக்கியமாய் வாழ்ந்திருக்க உன்னை அவர் திருப்திகரமாய் வாழ வைக்க வேண்டும் என்று தம்முடைய குமாரனை பிதாவாகிய தேவன் சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கை சுகம் இல்லை, சௌக்கியம் இல்லை, ஏன் வாழ்கிறேன் என்று நினைக்கிறாயா? நான் யாருக்காக வாழ வேண்டும் என்று அழுது புலம்புகிறாயா? இல்லை, இல்லை, இல்லை. இந்த கண்டிஷன் நிலையில் கொண்டு வந்து இன்றைக்கு நம்ம கண்ணெதிரே சிலுவையில சௌக்கியம் இல்லாமல், சுகம் இல்லாமல், கேவலமான முறையில் தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த சரீரத்தை நோக்கி பார். இந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற எம்பெருமானுடைய முகத்தை நோக்கி பார். உன்னுடைய வாழ்க்கை சௌக்கியமாக சுகமாக மாறிவிடும். ஆயிரக்கணக்கான சாட்சிகள்.
அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தயவு கூர்ந்து அவர் சௌக்கியத்தை கொடுக்க அவர் ரெடியாக நின்று கொண்டிருக்கிறார். நீ சுகம் இல்லாமல், சௌக்கியம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல், நித்திரை இல்லாமல் இருப்பது அவருக்கு பிடிக்காது. இன்றைக்கு அவர் எட்ட நம்பி வா. அவர் ஒருவரே உன் வாழ்க்கை செழிப்புள்ளதாக்கி சுகம் உள்ளதாக்கி மகிழ்ச்சியாய் வாழும்படிக்கு ஒத்தாசை பண்ணுவார். உன் சாபம் மாறும். இரட்சகரை நம்பு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக.